ஹாய் ஹலோ மக்களே, KANCHI POLICE BIRD FARMல இருந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கின்னி கோழிங்களை பற்றி பார்க்க போகிறோம். தனியாக எல்லாமே ஜாயிண்ட் வீடியோஸ் தான் போட்டிருப்பேன். ஸ்பெசிஃபிக்காக தனித்தனி வீடியோவாக போடுறோம் பாருங்கள். இந்த கின்னி கோழியோட ஆட்டிடியூட் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் சும்மா ஷார்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கின்னி கோழியை பொறுத்த வரைக்கும் வாங்கி வளர்க்குறது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அது எதுக்காகனா, கின்னி கோழி பொறுத்த வரைக்கும் முட்டை வந்து கூண்டுலேயே விடாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது. அப்போ கூண்டில் விடாத கின்னி கோழியோட முட்டை இல்லாமல் நம்ம எதுக்காக அதை வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம்.
ம்.
அது எல்லாமே வெளியே தான் விடும்.
கோழி நல்லா இருக்கா?
நம்ம க்ளோஸ்டு பார்த்தா வளர்க்க முடியாது. அதனால் வெளியே போயிட்டும் போது எங்கன்னா ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வேஸ்ட்டு. அதனால் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, வார்னு கத்தும்.
அப்பா போனா அம்மா போனா
அதை வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒரு பூனை வந்தாலும் சரி, ஒரே ஒரு கின்னி கோழி அதுக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனாலும் சரி, அப்படி இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கத்தும்.
என்ன போனா குழந்தை எடுத்துன்னு போச்சு. அது பாரு, அந்த குழந்தைய எடுத்துன்னு போச்சு. அம்மா
என்னடா இது இப்படி கத்துதே அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பேடு இதுவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செகண்ட் பாயிண்ட்டு, ரொம்ப கஷ்டம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பறக்கும். கிளைக்கு கிளைக்கு இல்லை, மரத்துக்கு மரத்துக்கு பறக்கும். அது பயந்துச்சு இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணுச்சுன்னா அது பறந்து எங்கன்னா ஓடி போகுது. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தனியாக பேசி கிடக்குறேன் தெரியுமாங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப ஒரு டார்ச்சர் நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்குது.
பொம்மை வச்சுக்கினேன், அதே பேசினேன்.
ஸோ இந்த பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கின்னி கோழியோடைய ட்ராபேக்கு.
என்னது கட்டின்னு இருக்கிற?
பட்டு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்தையும் சீக்காது. ஒரு இடத்த வந்து சீச்சு அதில் இருக்க இதெல்லாம் கொத்தாது.
நெல் வரைக்கும் தேடி கொத்திட்டு வந்தோம் அரிசி அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கிற இடத்த அப்படியே எடுத்து அதை கொத்தி அப்படியே இருக்கிறதெல்லாம் சாப்பிடும். ஸோ அது வந்து ஒரு பெஸ்ட்டான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வெளியேருந்து யாருன்னா ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அது வந்து கத்தும்.
நெல் நிறைய இருக்கும்போது உன் நெல்லே வேறு கொடுத்துருவாங்க அரிசி.
ஸோ அதனால் யாருன்னா வராங்களான்றதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நமக்கு கிடைக்குது.
போயால இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி வந்து 3 வருஷம் ஆகுது.
அதில் ட்ராபேக் இருக்குது, பெனிஃபிட்டும் இருக்குது.
மூடையில் நெல் காலியே ஆகாது, அப்படியே இருக்கும் மூட்டை எப்பயுமே வீட்டில்.
ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் பாம்பு தொல்லை, சின்ன சின்ன பூரா பூச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அதை சுற்றி சுற்றி வட்டம் விடும்.
போயால மொத்தமாக கொம்பு இல்லை இது. ஐயோ போயிட்டாங்க.
ஆனால் அது வந்து பாம்பை வந்து கொத்தாது. அதை வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு இதெல்லாம் பண்ணாது. மற்றவங்க சொல்கிற மாதிரி அதை பார்த்துருச்சுன்னா அந்த கத்தும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்துற பயத்துக்கே அது ஓடிடும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
செப்பல் வந்து செப்பல் போட்டு மாடே.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இதில்
இது இறங்குதுன்னு நினைக்கிறேன்.
இறங்கு இறங்கு, பத்திரமா போய்
எக்ஸ்பீரியன்ஸ் எதுனா, கீரிப்புள்ளெல்லாம் வந்ததுன்னு வச்சிங்களேன், இப்போல்லாம் இதை பார்த்துட்டு அது ஓடி போயிடுது.
இந்த செப்பல்.
இதை பார்த்தா ஓடி போகுது கீரிப்புள்ளெல்லாம். ஏன்னா அது கத்துற கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எதுவுமே வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணுவேன். அதனால் வீடியோஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.